என்னோட ஃபோர்த் டேங்களா?
ஆ.
ஓகே. நடுவில் ஏதாவது வண்டி ஓட்டுனீங்களா?
இல்லை.
எதுவும் ஓட்டல. சரி, போகலாம். ரொம்ப ரிலாக்ஸாக பொறுமையாக. லாங் ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரைட்டில் ஏறுதா இல்லை ஸ்டெடியாக போதான்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஓகே, நெக்ஸ்ட் சும்மா வண்டி நவுத்துறதுக்கு தான் ஃபஸ்ட் கியர். ஃபுல் ரைட்டும் போயிட வேண்டாம், ஏன்னா நம்ம இன்னும் லோ ஸ்பீடில் தான் இருக்கோம். உங்களுக்கு ரைட்டில் இருக்கா லெஃப்டில் இருக்கான்னு இந்த ரெண்டு மிரரை கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ ரைட் இருக்குது எவ்வளோ லெஃப்ட் இருக்குன்னு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இப்போ கரெக்டான ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. ஒரு பக்கமாக அப்படியே ஸ்டடியாக போகிற மாதிரி பாருங்கள். கொஞ்சம் ஸ்லோவாக உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி. 45 சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம யோசிக்கிறதுக்கும் அங்கே வண்டியை ரீச் ஆகிறதுக்கும் சரியான டைமாக இருக்கும். தெரு இருக்குது, ரைட் பின்னாடி வண்டி வருது, ரைட்லேயும் போகாமல் ஒதுங்கணும்னு அவசியம் இல்லை, ஸ்டெடியாக போனால் போதும். ஒரு வண்டி போகிற அளவுக்கு உங்களுக்கு ரைட்டில் ஸ்பேஸ் இருக்கான்னு பாருங்கள். மிரரில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அப்படி இல்லைன்னா லெஃப்ட் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் ஸ்லோ. இப்போ போகலாம். இப்போ நமக்கு அங்கே ரோடு வந்து அந்த எண்டு வரும்போது அங்கே ஒரு you turn பண்ணிக்கலாம்.
ம்.
You turn பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த ரோடு ரிட்டன்.
ஓ.
அது கொஞ்சம் ஸ்லோவாகவே செய்யலாம். ஓகே, ஸ்லோ பண்ணிவிட்டு கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு கீர் வந்து நம்ம பிரேக் யூஸ் பண்ணாமல் வேகத்தை கட்டுப்படுத்த போகிறோம்.
சரி.
கீர் வந்து ஃபோர்த்தில் இருக்கு இல்லையா, தேர்டுக்கு குறைங்க.
ம்.
குறைச்சிட்டு கிளச்சை மட்டும் எடுங்க. இது கீர் மூலயமா நம்ம வேகத்தை கட்டுப்படுத்துறது. கிளச்சை ஃபுல்லாக எடுங்க, உங்களுக்கு வேகம் அப்படியே கண்ட்ரோல் ஆகும்.
ம்.
மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து ஓரளவுக்கு வேகம் கண்ட்ரோலுக்கு வந்த பிறகு கிளச்சை மறுபடியும் அரெஸ்ட் பண்ணுங்கள்.
ம்.
செகண்ட் கியர் போடுங்க, கிளச்சை மட்டும் எடுங்க. இந்த வழிமுறை வந்து சப்போஸ் நம்மளால் பிரேக் பிடிக்கல, பிரேக் வேலை செய்யலைன்னா இந்த வழிமுறையில் நீங்கள் வண்டியோட வேகத்தை கட்டுப்படுத்தலாம்.
ம்.
இப்போ என்ன, ஆமாம், செகண்டு டவுன் ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக அப்படியே கண்ட்ரோல் ஆகிடும்.
ரொம்ப ஸ்லோவாக பரவாயில்ல. ம்.
இப்போ நமக்கு அங்கே யோசிக்கிறதுக்கு இந்த நேரம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், லெஃப்ட்டு நல்லா தாராளமாக எடுத்துக்கிட்டு ஒரு கையில் நீங்கள் you turn பண்ண போகிறீங்க.
ம். ம்.
You turn பண்ணும்போது அந்த பக்கம் லெஃப்டில் தான் வரணும், சென்டர் ரோடுக்கு வரக்கூடாது. அதுக்கான நேரம் நீங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. யோசிங்க, பாருங்கள், ரோடை பாருங்கள், எங்கே திருப்பினா உங்களுக்கு சரியாக இருக்கும்னு கவனிங்க. முடிஞ்சால் அந்த பேரிகார்டு கிட்ட போயிட்டு கூட வளைக்கலாம், ஏன்னா அங்கே உங்களுக்கு ரோடு மட்டமாக இருக்குது. ஓகே, இப்போ மிரரை கவனிச்சுட்டு ஒரு கை எடுத்துருங்க, லெஃப்ட் ஹேண்டு. ஒரு கையில் நீங்கள் டர்ன் பண்ணலாம். கிளச் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி டர்ன். மிரர், அந்த மிரரை பாருங்கள், டர்ன். ஒரு கையில், ஒரு கையில், ஒரு கையிலே பண்ணலாமே, பாட்டம் வரலையா?
இல்லை, ஃபஸ்ட்டு மாட்டாங்க.
ஆ, கிளச் எடுங்க. மெரிச்சிக்கிட்டே பண்ணக்கூடாது, மூவிங்லேயே வச்சுக்கணும்.
ம். இதுதான் வரல எனக்கு.
அதாவது நீங்கள் அங்கே நான் மெரிங்கன்னு சொன்னது எதுக்குன்னா, நீங்கள் கவனிக்கிறதுக்கு நேரம் எடுத்துக்கங்கன்னு சொல்லி தான் கிளச்சை மெரிக்க சொன்னது.
ம்.
மறுபடியும் நீங்கள் திருப்ப ஆரம்பிக்கும் போது மூவிங் கண்ட்ரோலுக்கு எடுத்துகிட்டு வந்துடணும்.
வச்சு ரிலீஸ் பண்ண.
நீங்கள் மூவிங் பண்ணாமல் திருப்பும்போது என்ன ஆகும்னா வண்டி நின்றுடும்.
ம். நின்னுடும்.
ஏன்னா வீல் டேர்ன் ஆகுது இல்லையா, டேர்ன் ஆகும்போது அந்த நேர் பாயிண்ட்டு மாறிடுது.
ஓ. ம்.
மாறும்போது உங்களுக்கு வேகமாக வேகம் குறைஞ்சி டக்குன்னு உங்களுக்கே தெரியாமல் நின்றுடும் வண்டி.
ம்.
அதனால் எப்போவுமே அந்த கிளச் வந்து மூவிங் பாயிண்டில் வச்சுக்கிட்டு டேர்ன் பண்ணுங்க.
ம். ம்.
இப்போது steering வந்து நீங்கள் வளைச்சிங்களா, ஒரு கையில் எடுத்து எடுத்து கரெக்டான பொசிஷன் தான்.
ம்.
நான் ஏன் ஒரு கையில் ப்ராக்டிஸ் பண்ண சொல்கிறேன்னா, இப்போது ஒரு எமர்ஜென்சிக்கு இந்த கைக்கு ஏதாவது ஒரு ஒர்க் இருக்குது, இல்லை குழந்தைக்கு எந்த ஏதாவது பிடிக்கணும் அப்படின்னும் போது நீங்கள் அந்த ஒரு கையில் ஹேண்டில் பண்ண தெரியணும்.
வேலை. ம்.
அதுக்கு தான் நான் ஒரு கையில் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இந்த கையை சுத்தமாக எடுத்துருங்க. அந்த ஒரு கையை நீங்கள் இப்படி ரோல் பண்ணி பிடிக்கிறத விட இப்படி பிடிச்சிங்க. அப்படி வச்சுட்டு நீங்கள் வளைக்கும் போது ஃபுல்லாக டர்ன் பண்ணலாம். இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டுக்கு கொண்டு வாங்க.
நான் போனதுக்கப்புறம் பண்ணலாங்க.
வரட்டும். நம்ம அந்த வேலையை நம்ம இதை ஆரம்பிச்சிடலாம். இந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோன்னா உங்களுக்கு அந்த டைம் சரியாக இருக்கும். அவன் வர்றதுக்கும் நீங்கள் போகிறதுக்கும் சரியாக இருக்கும்.
ஓகே.
கிளச்சோட மூவிங்க்கு கொண்டு வந்துடுங்க. அந்த ஒரு வைப்ரேஷன் வரும். செகண்டில் போக முடியுமா உங்களால்? முடியும்னா போகலாம், இல்லைன்னா ஃபஸ்ட் கியர் கூட போட்டுக்கோங்க.
போக முடியும். ம்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் எடுத்து டேர்ன் பண்ணாதீங்க. மூவிங் ஓரளவுக்கு வரட்டும்.
ம். ம்.
மூவிங் நல்லா வரட்டும். வர வரைக்கும் அப்படியே இருக்கும். ஏன்னா செகண்ட் கியர்ன்றதுனால வெயிட்டை கொஞ்சம் லேட்டாக தான் இழுக்கும்.
லேட்டாக.
அதுவும் ரோடும் வந்து மட்டம் இல்லை, அப்படியே வரட்டும் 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 இருக்கும். மூவிங் வரட்டும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க கிளச். இப்போ டர்ன். இப்போ ஒரு கையில் ஸ்டடி பண்ணுங்கள். இதை தான் நான் சொல்ல வரேன். ரோடை பாருங்கள், ரோடை பாருங்கள், ரோடை பாருங்கள். ஸ்டடி வேகமாக பண்ணிட்டீங்க. நான் அதுக்கு தான் ரோடை பார்த்து டர்ன் பண்ணணும். இப்போ ஸ்டடி, அதாவது வேக வேகமாக வளைக்கிறத விட ரோட்டில் வண்டி எப்படி முகம் இருக்குன்னு பார்த்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க, ஈஸியாக இருக்கும்.
ஸ்லோவாக.
இப்போ கிளச்சை முழுசாக ரிலீஸ் பண்ணிவிட்டு லைட்டாக லெஃப்ட்டு ஃபேஸ் நேராக இருக்க பாருங்கள். இப்போ நம்ம வேகத்தை அதிகப்படுத்தலாம். படிப்படியாக கொடுங்க. நேராக ஓட்டும்போது ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி வேலைங்கள்லாம் செய்யும்போது குழப்பம் வருது.
வளைக்கும் போது தான் கன்ஃபியூஷன் ஆகிடும்.
நெக்ஸ்ட், அது ஒன்றும் இல்லை, யோசிச்சுக்கணும்.
ஆ.
முன்கூட்டியே நம்ம அதை பிளான் பண்ணிக்கணும். இந்த மாதிரி செய்யலாம், இந்த மாதிரி செய்யலாம்னு பிளான் பண்ணிக்கணும்.
சரி.
கொஞ்சம் slow. Okay, next. Relax, relax. Speed ரொம்ப ஹார்ஷாக வேண்டாம். உங்களுக்கான ஸ்பீடு இது சரியாக இருக்கும். இதுக்கு மேலே அதிகப்படுத்தவும் வேண்டாம், குறைக்கவும் வேண்டாம். ஒரு நேர் கோட்டில் போய் மெதுவாக அதை ஸ்டடி பண்ணியிருக்கலாம்.
ம்.
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது அந்த லெஃப்ட் ரைட் ஸ்பீடு. அதுக்கான காரணம் இந்த ஸ்பீடு தான். ஸ்பீடு உங்களை அறியாமல் அப்படியே கூட்டிகிட்டே வர்றதுனால நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் இன்னும் ஃபாஸ்ட் ஆகுது.
ஏற்றுறது. ஆ. இல்லை, கார் பின்னாடி வந்துட்டு சார், அதுக்குள்ளே டூ வீலர் கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு போகலாம்.
அது நீங்கள் ஸ்லோ பண்ணி விட்டுட்டே கூட போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம மற்றவங்களுக்கோசரம் நம்மளோட வேகத்தை மாற்றிக்க கூடாது. கொஞ்சம் ஸ்லோ. இப்போ கொஞ்சம் மேடு இருக்கு இல்லையா, லைட்டாக அழுத்தி அந்த வேகத்தை அப்படியே பேலன்ஸ் பண்ண. Horn one more. சின்னதாக ஒரு கிளிச் இருக்குது steering இல்,
ம். லெஃப்ட் ரைட்டு தெரியுது.
லெஃப்ட் ரைட். அது காரணம் இவங்கள பார்க்கறது கூட இருக்கலாம், இந்த லெஃப்டில் வரவங்களையோ ரைட்டில் போகிறவங்க, அந்த மாதிரி பார்க்காம நீங்கள் உங்கள் ட்ராக்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அதிகமாக வேண்டாம்.
ம். அதை பார்க்கும்போது ஒதுங்கணும்னு.
ஓகே, வண்டியை ஸ்டாப் பண்ணி முதல்ல இருந்து எடுக்கலாம். ஸ்லோ கிளச், ரிலாக்ஸாக லெஃப்ட்டு வாங்க. பிரேக் அழுத்திட்டே வரதை விட முதல்ல ஓரம் வந்துடுங்க. லெஃப்ட்டு மிரரு ரைட் மிரரையும் பார்த்துட்டு இப்போ அந்த வேகத்தை கட்டுப்படுத்திட்டீங்களா?
ம்.
கொஞ்சம், அதாவது வேக வேகமாக செய்ய வேண்டாம், பொறுமையாக செய்யுங்க.
ஹலோ.
பிரேக் அழுத்துறதும் உள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியக்கூடாது, எடுக்கிறதும் தெரியக்கூடாது. கொஞ்சம் தூரமாக கவனிங்க. இன்னும் கொஞ்சம் பிரேக்கை விடுங்க, விடுங்க, விட்டு அந்த எண்டு வந்து கொஞ்சம் ரைட் எடுங்க. இப்போ பிரேக்கை யூஸ் பண்ணுங்க. இதுதான் சரியான முறை.
ஓகே.
வேகம் கண்ட்ரோல் ஆகிடணும். ஓரமாக நிற்கிறதுக்கு நம்ம இடத்த செலக்ட் பண்ணி ஓரம் வர்றதுக்கு நம்ம உருட்டினா போதும்.
ம்.
அதுக்கு எவ்வளோ வேகம் தேவைப்படும்? ஒரு 10 கிலோமீட்டர் வேகம் இருந்தால் போதும்.
ஓகே.
அந்த அளவுக்கு வேகத்தை நீங்கள் குறைச்சிட்டு ஓரம் வந்து அதுக்கப்புறம் கவனித்து நிப்பாட்டுங்க. இப்போ நியூட்ரல் பண்ணி மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பி. ரிலாக்ஸாக பொறுமையாக செய்யுங்க. மெதுவாக எடுங்க. அந்த இடம் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி எடுங்க. கொஞ்சம் ஸ்டடி, ரைட் போதும். இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது உங்களுக்கு steering ஓட ஸ்டைல் புரிஞ்சிடும். லைட்டாக accelerator, okay, slow clutch. Next பார்க்காம செய்ய வேணும்.
Okay sir.
பார்க்குறோன்னா அப்போது நம்மளுக்கு டவுட் இருக்குன்னு அர்த்தம்.
டவுட்டு ஃபோர்த்தில் படித்தா செகண்ட்.
அது நம்ம கை உணர்வுக்கு தெரிஞ்சால் போதும், பார்வைக்கு தேவையில்லை. டவுட் இருந்தால் என்ன பண்ணுங்கள், கைக்கு ப்ராக்டிஸ் கொடுங்க. சரி, மறுபடியும் நியூட்ரல் பண்ணி தள்ளி ஒழுங்காக போடுங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு கைக்கு புரிஞ்சிடும்.
ம்.
ஓகே, நெக்ஸ்ட். கீர் கொஞ்சம் ஃபோர்ஸ் இருக்குது, அதனால தான் ஸ்டிக் ஆகுது.
சரி.
அந்த ஃபோர்ஸை கொஞ்சம் குறைச்சிங்க போகலாம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் தரையில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த பையனை பார்க்காதீங்க.
ம்.
நெக்ஸ்ட் ரைட். இப்போ இந்த டேர்னிங்கோட எண்டு வரைக்கும் கவனிங்க.
ம்.
ஸ்பீடை நீங்களே இங்கே ஒரு 40னா 40லேயே மெயின்டைன் பண்ணுங்க.
ஓகே.
அந்த ஸ்பீடை அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க. லாங் குறையக்கூடாது.
ஓகே.
பாருங்கள், சத்தத்தில் கேளுங்க. அந்த குறையவும் கூடாது, ஏறவும் கூடாது. வேகம் குறையிற மாதிரி தெரியுது. இப்போ உங்கள் லாங் டிஸ்டன்ஸ் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரமாக பாருங்கள். அந்த ஷேக்கிங் வரக்கூடாது அதிகமாக.
ம்.
அந்த சிக்னல், ஒரு சிக்னல் ஒன்று தெரியுது இல்லையா, சென்டரில் ரெட் லைட் எரிஞ்சு எரிஞ்சு அணைஞ்சு, அந்த இடத்துல நம்ம you turn பண்ண போகிறோம்.
ம். ஆமாம்.
Slow, clutch arrest. இந்த தடவை steering கை நல்லா கவனித்து ஒரே கையில் ஹேண்டில் பண்ணுங்க.
ஆ.
அந்த பேரிகார்டை கிராஸ் பண்ணி தான் நம்ம பண்ண வேண்டியதாக வரும்.
யூ
இல்லை அதுக்கு முன்னாடியே வருதான்னு பாருங்கள். அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, அந்த பேரிகார்டுக்கு முன்னாடியே வருது.
ஆ.
கீரை இப்போ நீங்கள் செகண்டுக்கு மாற்றிக்குங்க. வண்டி நிற்காமல் அப்படியே மூவிங்லேயே வச்சுக்கோங்க.
ஆ.
ஓகே, இப்போ கிளச்சை மட்டும் எடுங்க. அந்த கிளச் கண்ட்ரோலுக்கு அந்த மூவிங் வந்துட்டோம். முழுசாக எடுங்க. எடுக்கும்போதே உங்களுக்கு வண்டி ஹோல்ட் ஆகிடும். ஃபுல்லாக எடுங்க, ஃபுல்லாக எடுங்க.
ம்.
அவ்வளோதான். எடுத்துகிட்டு லெஃப்ட், அந்த லெஃப்ட் ஹேண்ட் எடுத்துருங்க. ஒரே கையில் கையை இப்படி வைங்க, ரோல் பண்ணி பிடிக்காமல் அப்படியே வச்சுக்கிட்டு அங்கே ஸ்டடி பண்ணும்போது வளைச்சிங்க இல்லையா, இப்போ டர்ன் பண்ணுங்க.
ம்.
உங்கள் ரோட பாருங்கள், டர்ன். இல்லை மேடம், அதாவது இங்கே பாருங்கள், என் கை பாருங்கள், என் கை பாருங்கள்.
ம்.
இப்படி நீங்கள் எடுத்து எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு டேர்னிங் ஆகாது, லேட் ஆகும்.
ஓகே. ஓகே.
இதை தான் நான் சொல்கிறேன்.
ஓகே.
மறுபடியும் அதே ஃபால்ட்.
அந்த கிளட்ச் தான் விட்டு
ஆஃப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். கன்ஃபியூஷன் ஆகிடுறீங்க. இந்த மாதிரி இடத்துல கன்ஃபியூஷனே ஆகக்கூடாது.
வாய்ப்பு யூ டர்னில் தான் கன்ஃபியூஷன் ஆகிடும்.
ஸ்டார்ட் பண்ணுங்கள். நடு ரோட்டில் இருக்கோம் நம்ம.
போகலாம். என்ன தப்பு அங்கே நடந்ததோ அப்படியே ஜெராக்ஸ் ஏற்ற மாதிரி இருக்குது பாருங்கள்.
அதே தான்.
ஃபுல் டேர்ன் ஆயிடுச்சு, வண்டி மூவ் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும்.
ம். லேட் ஆகுது.
நீங்கள் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி தான் எடுக்கணும். இல்லை லேட் ஆகுதுன்னா ஸ்டடி கொஞ்சம் பண்ணுங்க. பண்ணிவிட்டு இப்போ கிளச் எடுங்க.
ம்.
கிளச் கொஞ்சம் கண்ட்ரோலாக ஃபுல்லாக எடுத்துடாதீங்க.
ம்.
கண்ட்ரோலாக எடுத்து இப்போ டேர்ன் பண்ணுங்க. ஃபுல்லாக வேணாம். எப்போவுமே ஃபுல்லாக பண்ணுறீங்கன்னா அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து பண்ணுங்க.
இல்லை.
இப்போ லெஃப்ட் வந்து அது ரிலாக்ஸாகவே செய்யலாம். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ஹைப் ஆயிடுறீங்க தானாகவே.
இந்த you turn வரும்போது தான் கொஞ்சம் இதுவாகிடுது.
கிளச்சு இப்படி நல்லா ஓரம் வந்துடுங்க. நல்லா தூரமாக கவனிச்சுட்டு கொஞ்சம் ஸ்டடி.
You turn அப்போ தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுது எனக்கு.
ஒரு கன்ஃபியூஷனும் கிடையாது. நம்ம மூவிங் அப்படியே மெயின்டைன் பண்ணோம் ஒன்று.
ம்.
ரெண்டாவது வளைக்கிறத ரிலாக்ஸாக வளைக்கணும். இது ரெண்டு மட்டும் செஞ்சாலே போதும். கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த பங்குக்கு சென்டரில் வண்டியை ஸ்டாப் ஆகணும்.
ம்.
இல்லை மூவிங் ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கிளச் எடுங்க. அப்போ லைட்டாக மூவிங் வந்துடும். இன்னும் கொஞ்சம் எடுங்க, இன்னும் எடுங்க. இப்போ கிளச்சு பிரேக் ஸ்மூத்தாக நல்லா இருக்குது. ஆனால் சில சில இடத்துல கொஞ்சம்
இல்லை, எனக்கு அந்த you turn பண்ணும்போது அந்த ரோட் வியூ பார்க்கும்போது அந்த கிளட்ச் எடுக்கணுன்றதே வரல காலில்.
அது மூவிங் இருக்கணுன்றதை கவனிங்க.
ம்.
மூவிங் இருக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக கிளச் எடுக்கணும்.
ம்.
அதாவது நீங்கள் வளைக்கும் போது என்ன பண்ணுறீங்கன்னா, வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கேன்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கிளச் அழுத்திடுறீங்க.
அழுத்துறோம்.
கிளச்சை அழுத்தும் போது என்ன ஆகுதுன்னா, மூவிங் ஃபுல்லாக அந்த வளைக்கும் போது டெட் ஆகிடுது, ஃபுல்லாக சுத்தமாக வேகம் குறைஞ்சிருது.
ம்.
அந்த டைமில் நீங்கள் மூவிங் ஆஃப் கிளச் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேகமாகவும் போகாது, ரொம்ப மெதுவாக நிற்கவும் செய்யாது.
ம். செய்யாது.
ஓரளவுக்கு லைட்டாக நவுந்துக்கிட்டே இருக்கும். அந்த மூமெண்ட்டில் தான் உங்களால் டர்ன் பண்ண முடியுமே தவிர, கிளச்சை அழுத்திட்டிங்கன்னா வளைஞ்சிரும், பாதி ரோட்டில் போய் நின்றுடும்.
ஆஃபில் மூவ் ஆகுது. ம்.
இப்போ ஆச்சு பாருங்கள், நடு ரோட்டில் போய் நின்றுடும்.
நின்றுடுச்சு.
அந்த மாதிரி நிற்க விடாமல் பார்த்துங்க.
சரி.
ஏன்னா நம்ம செகண்ட் கியரில் செய்யும்போது அது ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். ஃபஸ்ட் கியர்னால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நம்ம நின்றுச்சுன்னா கூட கிளச் எடுத்தால் மறுபடியும் நவர ஆரம்பிச்சிடும்.
ஓ. ம்.
செகண்ட் கியரில் நிற்கவே விடக்கூடாது, மூவிங்லேயே வச்சுக்கணும்.
சரி.
ஏன் செகண்ட் கியரில் நம்ம you turn பழகுறோம் அப்படின்னா, நம்ம எல்லா இடத்துலையுமே ஃபஸ்ட் கியர் போட்டு ஓட்ட முடியாது.
ஓட்ட முடியாது.
கொஞ்சம் வேகம் இருக்கணும். ஓரளவுக்கு வேகத்துலேயும் நம்ம you turn பண்ணுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ஓகே.
சரி, இன்றைக்கி இந்தளவுக்கு போதும். நாளைக்கு நம்ம அடுத்த கிளாஸ் பார்த்துக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.